அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. நீரின்றி அமையாது உலகு. தண்ணீரை சேமிக்க வேண்டும். தண்ணீர் என்பது மனிதனுக்கானது மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் தேவையான ஒன்று. தண்ணீர் கெட்டுவிட்டது அல்லது தண்ணீர் கிடைக்கலன்னா எல்லா உயிருமே இறந்துவிடும் என்பது தான் உண்மை. ஆதலினாலே நிறைய மரம் வளர்க்க வேண்டும், மழையை பெருக்க வேண்டும், தண்ணீரை சேமிக்க வேண்டும். அரசாங்கம் சீர்படணும், அனைத்து உயிர்களும் ஆனந்தமாக வாழ வேண்டும். மக்கள் ஒவ்வொருவரும் தண்ணீரை சேமிக்கணும், தண்ணீரை சுத்தமாக வச்சுக்கணும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா மனிதனுக்கும் வேண்டும். அது இல்லை என்றால் இந்த உலகிலே மனிதன் வாழ்வதற்கு தகுதியற்றவனாக மாறிவிடுகிறார். பாருங்க, ஒரு சிறுத்தை புலி எவ்வளவு அழகாக தண்ணி குடிக்குதுன்னு. நீரின்றி அமையாது உலகு என்பதை புரிந்து கொள்ளுவோம். வள்ளுவன் வாக்குப்படி அனைத்து நீர்நிலைகளையும் பாதுகாத்து வைப்போம்.